இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அதிர்ஷ்டமில்லாத கார் என்று ஒரு கோடி மதிப்பிலான ஒரு பிராண்டட் காரை பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒருவர் விற்பதாக சொல்லவும் அதை தான் வாங்கிக் கொள்வதாய் சொல்லி ஐந்து லட்சம் ரூபாயை அட்வான்ஸ் தொகையாக கொடுத்தார் குலுக்கல் சீட்டு கோவிந்தன். ஆனால் காரை மறுநாள் டெலிவரி செய்வதாய் சொல்லியிருந்த அந்த கார் முதலாளி டிரைவர் காரை கொண்டு வரும் வழியில் ஆக்சிடென்டில் மாட்டிக்கொண்டார். கார் சேதமாகிவிட்டது. இப்போது அந்த காரை பழைய நிலையில் இல்லை என்பதால் உங்களுக்கு தர முடியாது என்றார். சரி, பணத்தையாவது திருப்பி கொடுங்கள் என்று குலுக்கல் சீட்டு கோவிந்தன் கேட்க, என்னால் அது முடியாது. நான் ஏற்கனவே பணத்தை டிரைவரை காப்பாற்ற செலவழித்து விட்டேன். நான் தான் சொன்னேனே இந்த கார் அதிர்ஷ்டம் இல்லை என்று. ஆகையினால் நான் அதை உங்களுக்கு தர முடியாது என்றார் உரிமையாளர். கடைசியாக, சரி, உடைந்து போன அந்த காரையாவது என்னிடம் கொடுத்து விடுங்கள். அதிர்ஷ்டமில்லாத அந்த காரை வைத்து ஒரு அதிர்ஷ்ட போட்டி நடத்தி கொள்கிறேன் என்றான் கோவிந்தன். உடைந்த காரை வைத்து எப்படி அதிர்ஷ்ட போட்டி நடத்துவீர்கள் என்றார் காரின் உரிமையாளர். அது எல்லாம் முடியும். நீங்கள் அனுப்பிய போட்டோ இருக்கிறது. இப்போது வேடிக்கை மட்டும் பாருங்கள் என்றான் கோவிந்தன். உடைந்த காரை எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்று மறுபடியும் கேட்டுக்கொண்டார். இது எல்லாம் முடிந்தது. ஓரிரு மாதங்கள் கழித்து ஏதோ ஒரு விழாவில் கோவிந்தனை பார்த்தார் அந்த கார் உரிமையாளர். அப்புறம் என்ன நடந்தது? அந்த காரை வைத்து என்னதான் செய்தீர்கள் என்று சொல்லுங்களே என்றார். உண்மையில் அது மிக அதிர்ஷ்டமான கார். நான் அதை வைத்து ஐந்து கோடி சம்பாதித்தேன். சரியாய் சொன்னால் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு நான் விற்றுவிட்டேன் என்று சிரித்தான் கோவிந்தன். ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு வாங்கினால் அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு கோடி ரூபாய் கார் பரிசு என்று ஐநூறு பேர் கொண்ட ஒரு குழுக்கள் போட்டியை நடத்தினேன். அதில் நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் லாபம் எனக்கு கிடைத்தது. யாரும் கண்டுகொள்ளவே இல்லையா என்று கேட்டார் கார் உரிமையாளர். இல்லை, மேலும் இந்த கார் வேண்டும் என்று மீண்டும் என்னிடம் பணத்தை கொடுத்தார்கள் நிறைய பேர். அதில் ஐந்து கோடியே இருபது லட்சம் சம்பாதித்தேன். ஒரே ஒருவன் மட்டும் வந்து கேட்டான், வெற்றி பெற்றவன். அவனிடம் உனக்கு டெலிவரி செய்ய வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது என்று உடைந்த காரை காட்டி எனக்கும் நஷ்டம் என்று கூறினேன். அவனது ஒரு லட்சத்திற்கு பதிலாக பத்து லட்சம் தருகிறேன் என்று சொன்னேன். சத்தமில்லாமல் வாங்கி கொண்டு போய்விட்டான் என்று சிரித்தான் கோவிந்தன். இப்போது குலுக்கல் சீட்டு கோவிந்தன் அதிர்ஷ்டத்தை நம்பவில்லை, அவனுடைய புத்திசாலித்தனத்தை தான் நம்பினான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி, எப்போதும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.